வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, JMI நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, கார்களுடைய பிரேக் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கு. இந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பிற்கான முழுமையான தகவல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசெம்பிளி, CNC மற்றும் VMC machine ஷாப்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்தவரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான ஃப்ரெஷருக்கான சேலரி பார்த்தீங்கன்னா, ரூ. 15,600லேருந்து நமக்கான சம்பளம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்து 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்க ஓடி பார்த்தீங்கன்னா, ரூ. 96ன்ற விகிதத்தில வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. டியூட்டி பிளஸ் ஓடி பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் மாதம் 20,000 வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த வேலைவாய்ப்புல இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம குறைந்த செலவுல ரூம் வசதியும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஓடி இருக்கும். ஓடி பார்க்கறது நம்மளுடைய விருப்பம் தான் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவல இன்னும் நீங்க எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா, உடனடியா இந்த வேலைவாய்ப்ப அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.